அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிர் வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக தற்பொழுது நாமெல்லாம் இங்கே ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே இஸ்லாமிய சமூகம் ஒவ்வொரு இஸ்லாமிய மாதத்திலேயும் மார்க்கம் சொல்லித்தராத ஏதாவது ஒரு அனாச்சாரத்தை செய்யக்கூடிய வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ரபியுல் ஆஹிர் மாதத்திலே முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி என்பவருக்கு புகழை சேர்க்க வேண்டும் என்பதற்காக, அவர் ஒரு அவுலியா, அவரை நாம் துதிபாத வேண்டும் என்பதற்காக இந்த மாதத்தில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்களுக்கு மௌலூது ஒன்று ஓதுவார்கள். யாக்குத்துபா என்று சொல்லி, முஹியுத்தீன் மாலை என்று சொல்லி இந்த மாதம் முழுவதும் ஓதக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். அன்புக்குரியவர்களே, இந்த காரியத்தை இவர்கள் செய்வதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் எள்ளில் முனையளவு கூட என்ன இல்லை, ஆதாரம் கிடையாது. இவர்கள் ஓதக்கூடிய இந்த மௌலூதிகள்ல இந்த முஹீதீன் மாலை என்று சொல்லக்கூடிய இந்த பாடல் வரிகளில் என்ன இருக்குது என்று சொன்னால், இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய, இஸ்லாத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய, இணை வைக்கக்கூடிய மாபாதக வரிகள் தான் இந்த முஹீதீன் மௌலுதில நிறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இவர்கள் செய்யக்கூடிய இந்த காரியத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஏராளமான வசனங்களை நமக்கு என்ன செய்யறான், இது இப்படி செய்யக்கூடாது, இறைவனுடைய இறைவனாக எனக்கு யாரையும் நீங்கள் நிகராக ஆக்கக்கூடாது என்பன போன்ற வசனங்கள் ஏராளமாக நிறைந்திருக்கிறது. அதிலே ஒரு வசனம் தான், ஒரே ஒரு வசனம், சின்ன வார்த்தைகளை கொண்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஒற்றை வசனத்துல ஏகத்துவத்துடைய அடிப்படையை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஆனால் இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் ஏகத்துவத்துடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய காரியத்தினை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல அஷூரா என்ற அத்தியாயத்துல பதினொன்னாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். இந்த வசனம் தான் அது. லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அவனை போன்று எதுவும் கிடையாது, அல்லாஹ்வை போன்று எதுவுமே இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் தான், அவனுக்கு நிகராக யாரும் கிடையாது. அவனுடைய பண்புகளோ அவனுடைய ஆற்றல்களோ அவனுடைய வல்லமைகளோ இந்த வானத்திலையும் சரி பூமியிலையும் சரி இருக்கக்கூடிய எந்த படைப்பினங்களுக்கும் கிடையாது என்றுதான் அல்லாஹ் என்ன செய்யறான் சொல்லி காட்டான். அவனை போல் எதுவும் இல்லை. அவன் செவியுறுபவன் பார்ப்பவன், சமீஉல் பசீர். அவன் செவியுறுபவன் பார்ப்பவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த செவியுறுபவன் பார்ப்பவன் அல்லாஹ் இதை சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொல்றான், அவனை போல் எதுவும் இல்லை, அல்லாஹ்வாகிய நான் கேட்கிறேன் பார்க்கிறேன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? இதை என்ன செய்யறாங்க சொன்னா, சில அறிவினர்கள் தப்பும் தவறுமாக விளங்கி கொண்டு நாமும் பார்க்கதானே செய்யறோம், நாமும் கேட்கதானே செய்யறோம், அப்ப நமக்கும் அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருக்கிறதோ என்று என்ன செய்யறாங்க விளங்கி கொண்டு இறந்தவர்களுக்கு என்ன செய்யறாங்க இது மாதிரி ஒரு அந்தஸ்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனால் இப்படி விளங்கினால் அது முட்டாள்தனமானது. அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பண்புகள் அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் எந்த காலத்திலையும் எந்த நேரத்திலையும் எவருக்கும் யாருக்கும் வரவே வராது. அப்ப நாம பார்க்கிறோமே நாம கேட்கிறோமே அப்படின்னு சொன்னா, நாம பார்க்கிறது வேற, நாம கேட்கறது வேற, அல்லாஹ் பார்ப்பது வேற, அல்லாஹ் கேட்பது வேற. இதை சிம்பிளா நம்ம விளங்கிக் கொள்வதா இருந்தால், நாம பார்க்கிறோம், நமக்கு அந்த இது அல்லாஹ் வந்து திருக்குர்ஆன்ல அவனுடைய பண்புகள் சொந்தமான சில பெயர்களை நமக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இப்ப அலீம் என்றால் அறிந்தவன். அறிந்தவன் என்பதை வந்து மனித படைப்புகள் என்ன செய்வான், திருக்குர்ஆன்ல அந்த வார்த்தையை பயன்படுத்துவான். உதாரணத்துக்கு நீங்கள் விளங்குவதாக இருந்தால், அதாவது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், அல் அன்ஆம்ல தொண்ணூத்தி ஐந்தாவது வசனத்துல எப்படி சொல்றானா, யுஹ்ரிஜுல் ஹய்ய மினல் மையித் அப்படிங்கிறான். அல்லாஹ் உயிரற்றதிலிருந்து உயிருள்ளதை வெளிப்படுத்துகிறான். உயிருள்ளது ஹை அப்படிங்கிறானா இல்லையா? இந்த ஹைங்கிற அல்லாஹ்க்குரியதான். ஹையின அல்லாஹ் உயிரோடு இருப்பவன், என்றென்றும் உயிரோடு இருப்பவன்கிற மாதிரி வரும். இது மாதிரி அலீம், பசீரு, அல் முத்தகப்பீரு, அல் ஜப்பார், இது மாதிரியான அல்லாஹ்வுடைய அந்த பெயர்களை மனிதர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், மனித படைப்பினங்களுக்கும் திருக்குர்ஆன்ல சில இடங்களில் பயன்படுத்துவான். அதை நாம் எப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்கு இப்ப நான் சொல்லக்கூடிய உதாரணத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டா விளங்கிடலாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப நாமும் பார்க்கிறோம், அல்லாஹ்வும் பார்க்கிறான். நம்முடைய பார்வைக்கும் அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் என்ன வித்தியாசம்னா, இப்ப நாம என்ன செய்வோம், பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல நம்முடைய கண் பார்வை எட்டும் அளவுக்கு எந்த ஒரு மறைவுமே இல்லைன்னா என்ன செய்யும், நமக்கு தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் ஒரு இடத்துல மறைவு இருக்கு வைங்களேன், அந்த மறைவுக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரியாது, எதுவும் தெரியாது. இப்ப நம்ம இங்க இருக்கிறோம், இந்த பில்டிங்குக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு நமக்கு தெரியுமா? நம்மளால சொல்ல முடியாது. அப்ப நம்முடைய பார்வை இத இதுதான் நம்முடைய பார்வையுடைய சக்தி. இந்த பில்டிங்குக்கு அப்புறம் எதுவும் தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வை என்ன, அங்க இருந்துகிட்டு அல்லாஹ் ஏழாவது வானத்தில் இருக்கிறான். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் அரிசின் மீது வீற்றிருக்கின்றான். அந்த அரிசியில் இருந்து அல்லாஹ் என்ன செய்வான், ஒட்டுமொத்த அண்ட சராசரத்தையும் ஒரே நேரத்தில் அல்லாஹ் பார்ப்பான். எங்க என்ன நடக்குது, என்ன என்ன இருக்குது என்பது என்ன தெரியும், அல்லாஹ்க்கு தெரியும். இதுதான் அல்லாஹ்வுடைய பார்வையுடைய சக்தி. அல்லாஹ் பார்ப்பது நமக்கு பார்ப்பது என்ன வித்தியாசம் இருக்குது. இந்த பூமிக்கு அடியில இருக்குது என்ன இருக்குன்னு அல்லாஹ்க்கு தெரியும், ஆனா நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. இது அல்லாஹ்வுடைய பார்வைக்கும் நம்முடைய பார்வைக்குள்ள வித்தியாசம். இப்ப நாம கேட்கிறோம், நாம என்ன கேட்கிறோம், நம்முடைய கேட்கும் திறன் எவ்வளவு? இப்ப ஒரே நேரத்துல நான் ஒருத்தன் பேசுறது மட்டும்தான் நீங்க கேட்க முடியும், ஒரு ஆள் பேசுறதா என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். இதான் மனிதனுடைய அந்த கேட்கும் திறனுடைய சக்தி. ஒரே நேரத்துல ரெண்டு பேர் பேசினா கேட்க முடியுமா? நம்ம என்ன பண்றோம், இன்னொருத்தரை பயான் பண்ண வைக்கிறோம். ஒரே நேரத்துல ரெண்டு பேர் சேர்ந்து பேசினா நிறைய கருத்து வரும் இல்லையா? அப்படி கேட்க வைக்கிறோம். அப்படி கேட்டா நீங்க புரியுமா உங்களுக்கு? சரியான கிறுக்கு பயலா இருக்கிறான் என்னடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே நேரத்துல எப்படி ரெண்டு பேர் கேட்க பேசுறது கேட்க முடியும்? எங்களுக்கு ஒருத்தர் தான் பேசுறது கேட்கும். அப்படிதான் நம்முடைய சக்தி. அப்ப இதுதான் நம்முடைய கேட்கும் திறனுடைய அளவுகோல். அல்லாஹ்வுடைய கேட்கும் திறன் எப்படி தெரியுமா? ஒரே நேரத்தில் எத்தனை கோடி பேர் கேட்டாலும் சரி, எங்கிருந்து எப்படி கேட்டாலும் சரி, அது அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்ப நாமெல்லாம் துவா செஞ்சோமா இல்லையா? எப்படி துவா செஞ்சோம்? மனசுக்குள்ள சப்தம் இல்லாம அல்லாஹ்ட்ட கேட்டோம். இது ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது பேர் கேட்கிறோமா இல்லையா? இந்த நேரத்தை இந்த முப்பது பேர் மட்டுமா துவா கேட்கிறோம்? இந்த நேரத்துல யாரெல்லாம் அல்லாஹ்வை வணங்கி முடிக்கிறார்களோ அவங்க எல்லாம் துவா செய்வாங்க. எந்தெந்த இடத்துலதான் ஃபஜ்ர் தொழுகை நிறைவேற்றப்பட்டிருக்கிறதோ அத்துணை மனிதன் எப்படி கேட்கிறாங்க? சத்தம் மட்டும் இல்ல, மனசுக்குள்ள கேட்கிறாங்க. இது அல்லாஹ்க்கு கேட்கும். ஒரே நேரத்துல எத்தனை பேரு மனசுக்குள்ள பேசுறாலும் கேட்கும். இப்ப நான் மனசுக்குள்ளேயே பேச உங்களுக்கு கேட்குமா? அது உயிரோடு இருந்தாலே கேட்க முடியாது உங்களால. நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, உயிரோடு இருக்கும்போது நான் செய்றேன், ஆ பேசிட்டேன், உங்களுக்கு விளங்கிட்டேன், என்ன நீங்க என்ன என்னத்தை பேசுறீங்க, வாயால பேசுங்க, அப்பதான் எங்களுக்கு கேட்க முடியும் அப்படின்னு நாம சொல்லுவோம். இதுதான் நம்முடைய கேட்கும் திறனுடைய சக்தி. ஆனால் அல்லாஹ்வுடைய சக்தி என்ன? மனசுக்குள்ள நாம என்ன நினைச்சாலும் சரி, உங்கள் உள்ளங்களில் உள்ளதை அல்லாஹ் அறியக்கூடியவன். நாம என்ன நினைக்கிறோமோ அது எனக்கு யாருக்கு தெரியும்? அல்லாஹ்க்கு தெரியும். அல்லாஹ்க்கு கேட்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்கவன். அன்புக்குரிய சகோதரர்களே, இதுதான் அல்லாஹ்வுடைய இந்த பண்புகளுக்கும் கேட்கும் திறன், பார்க்கும் திறனுக்கும் நம்முடைய பார்க்கும் திறனுக்கும் உள்ள வித்தியாசம். இதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இதை அப்படியே தரைமட்டமாக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்றாங்க இன்னைக்கு? சர்வ சாதாரணமாக ஒரு நல்ல மனிதர் என்று சொல்லி மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜெயிலானிக்கு இந்த ஆற்றல் இருக்குங்கிறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளோ பெரிய மா மிகப்பெரிய ஒரு அநியாயம், அநியாயத்தை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். இறந்துட்டாரு, இறந்து அவர் எங்கேயோ அடக்கம் பண்ணிருக்கிறாரு. அவர் வந்த இடத்த போன இடத்தெல்லாம் அவர் இது இது அவர் வந்தாரு, இங்க உட்கார்ந்தாரு, அவர் போனாரு, வந்தாரு, பல் விளக்குனாரு என்று சொல்லி அங்கங்க என்ன செய்யறாங்க, பிரான்ச்சஸ் ஓபன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. பக்தாதுல அடக்கம் பண்ணி இருக்கக்கூடிய அப்துல் காதர் ஜெயிலானிய இங்கே இருந்து என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. எப்படி அழைக்கிறாங்க? அவங்க அழைக்கக்கூடிய அந்த ஸ்டைல நீங்க பாருங்களேன். இருட்டுல உட்கார்ந்து ஹாலிரு யா ஹாலிரு மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி ஹாலிரு இப்படி சொல்லிட்டே இருந்தா அவர் வந்துருவார்னு நம்புறாங்க. அவர் வருவாராம். இருட்டுல உட்கார்ந்து மொஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அழைச்சா உயிரோடே இன்னைக்கு அப்துல் காதிர் ஜெயிலானி இருக்கிறார் வைங்களேன், உயிரோடே இருக்கிறார், பக்தாதுல இருக்கிறார். இங்க இருந்து அழைச்சா எப்படி வருவாரு? போன்ல போட்டு அழைச்சாதான் வருவாரு, அப்படிதானே? போன் போட்டு அழைச்சா நீங்க வாங்கன்னு சொன்னா அது அது கேட்டாதான் வருவாரு. எந்த தொடர்பும் இல்லாம மொஹியுத்தீன் அப்துல் காதிர் நீங்க ஹாலிராவுங்க, நீங்க ஹாலிராவுங்க சொன்னா உயிரோடு இருந்தாரே அவரால் ஹாலிராக முடியும். ஏன்னா அவர் கேட்காது. பல கண்டங்கள் கழித்து அவர் இருக்கிறார், பல நாடுகள் தாண்டி அவர் இருக்கிறார், அவருக்கு எப்படி கேட்கும்? இப்ப இவங்க என்ன பண்றாங்க, இப்படி உயிரோடு இருந்தாலே கேட்காதுன்னு சொன்னா செத்து போனவரை அடக்கம் பண்ணியாச்சு, மண்ணோட மண்ணா அவர் போயிட்டாங்க, அவருக்கு கேட்குன்னு நினைச்சாங்க சொல்றாங்க. குறிப்பா நம்ம ஊர்ல யாக்குத்துபா இருட்டு திக்கிறு இருட்டுகள் இருளிலிருந்து அவர் அழைச்சா வருவார் என்கின்ற நம்பிக்கையில இது மாதிரியான ஒரு மாபாதக அநியாயத்தை இந்த சமுதாயம் இன்னைக்கு செய்து வரும்னு சொன்னா இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். லைச கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ சமீஉல் பசீர், அவனை போல் எதுவும் இல்லை. இந்த இந்த வசனத்தை நன்கு விளங்கி உணரக்கூடிய மக்களாம் இருக்கும். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனத்துக்கு நாம் இப்படி விளக்கம் எடுத்துக்கொண்டு இந்த வசனங்களை நன்காக விளங்கிக் கொண்டு, இந்த வசனம் என்பது சாதாரண வசனம் இல்லை, தௌஹீதுடைய அந்த அடித்தளத்தை சொல்லக்கூடிய வசனம், இஸ்லாத்துடைய அந்த வேரை சொல்லக்கூடிய வசனம். இந்த வசனங்கள்லாம் நிறைந்து கிடக்கிறது. இதையெல்லாம் மறந்து விட்டு என்ன செய்றாங்க இன்னைக்கு? நபிமார்களை தாண்டி ஒரு மனிதர் என்ற அடிப்படையில இந்த முஹியுத்தீனை இன்னைக்கு அல்லாஹ்வுக்கு நிகராக கொண்டு போய் வைக்க அப்படி சொல்றாங்க. முஹியுத்தீன் ஆண்டவர் அப்படிங்கிறாங்க. ஆண்டவன்னா யாரு? ஆண்டவன் அல்லாஹ் மட்டும் தானங்க. உலகத்தை ஆளக்கூடிய அல்லாஹ் தானே, அண்ட சராசத்தை ஆளக்கூடிய அல்லாஹ் தானே. அவங்க ஒரு பேர் இருப்பாங்க, கௌசுல் ஆலம். மொஹிதீனுக்கு என்ன பல பேரை இவங்கள வச்சு அவர் அப்படி சொல்லல. ஆனா இவர்களா என்ன செய்றாங்க, கற்பனை செய்து கொண்டு அவருக்கு அந்த சக்தி இருக்கு, இந்த சக்தி இருக்கு, அவர் வருவாரு. ஒரு பாட்டு கூட படிப்பாங்க, அதாவது எந்த பங்கும் வராமல் சிங்கமன எங்களை காத்திரும் மகாராஜரே. இதைத்தான் இன்னைக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. நைட் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு சில பள்ளிவாசல்கள்ல அல்லாவை அழைக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுகள்ல இறந்து போனவர்கள் என்ன செய்றாங்க, இன்னைக்கு அழைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க தான் எங்களை காப்பாத்தணும், நீங்க தான் எங்கள் மகாராஜரு, நீங்க தான் அண்ட சராசரத்தை காப்பாற்றக்கூடிய என்று சொல்லி இந்த இந்த மாசத்துல அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய இந்த மாபாதக செயலை இன்னைக்கு முஸ்லிம் சமுதாயம் செய்து வரக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். இதுக்கெல்லாம் சவுக்கடி சாவுமணி எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஒற்றை வசனம் இருக்கிறது. இதை நாம் விளங்கி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஷிர்க் என்ற மோசமான பாவத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை காப்பாற்றணும். இதை செய்யக்கூடிய மக்களும் என்ன செய்யலாம், சர்வசாதாரண விளங்கலாம், அழகா விளங்கலாம். எவ்வளவு அழகான ஒரு அற்புதமான ஒரு மார்க்கத்தில் உட்கார்ந்து கொண்டு இன்னைக்கு இது மாதிரியான ஷிர்கு செய்யக்கூடிய ஒரு நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க சொன்னா, இவர்கள்லாம் விளங்கி திருந்தி அல்லாஹ்வுக்கு எப்பவுமே எதையுமே இணை வைக்காத உண்மை மூமின்களாக வாழக்கூடிய ஒரு நிலையை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எப்பொழுதுமே அவனுக்கு இணையாக்காத நல்ல மூமின்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தரணும். ஏன் கேட்டீங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டார் என்று சொன்னால் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒமை யுஷ்ரிக்கு ஹர்ரம் அல்லாஹ் அலைஹி ஜன்னா உமை யுஷ்ரிக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு யார் இணை வைத்து விட்டாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், சொர்க்கத்தை தடை செய்து விட்டான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டான். அன்புக்குரியவர்களே, இது போன்ற இணை வைப்பிலிருந்து நாம் விலகி அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத நல்ல மூமின்களாக வாழக்கூடிய ஒரு நிலையை நாம் இருப்போம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.